ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை செய்யலாம். இதுக்கு நான் 1/2 கிலோ பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். ஸ்வீட்டுலையும் இனிப்பு தேங்காய் பால் ஊற்றி செய்ய போகிறேன். இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை ரெண்டு வகையும் செய்ய போகிறேங்க. இது பால் 1/2 லிட்டர் எடுத்துருக்கிறேன். தேங்காய் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை வந்து திருவி இந்த அரைச்சி பால் எடுக்கணும். இது கார கொழுக்கட்டைக்கு 3 வரமிளகா, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதுக்கு சர்க்கரை, ஏலக்காய் எடுத்துருக்குறேங்க. இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ தண்ணி வந்து காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன் மாவில். இப்போ ஊற்றி நல்லா இதை வந்து பிணைஞ்சு உருட்டிட்டு அப்புறமா காட்டுறேன். இப்போ பால் காய்ச்சிட்டேன். பால் கொழுக்கட்டைக்கு பால் காய்ச்சிட்டேங்க. உருட்டிட்டு இது வந்து பால் தேங்காய் பால் கொழுக்கட்டைக்கு இது உருட்டிட்டோம். இது வந்து கார கொழுக்கட்டை. இதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை எல்லாம் அடித்து இதில் போட்டு வச்சுருக்குறேங்க. தேங்காய் போட்டிருக்கிறேன். இதை வந்து இப்படி இட்லி தட்டில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறது, சர்க்கரை இது பாலில் போடுறதுக்கு. இப்போ இட்லி தட்டில் இதை வச்சுக்கலாம். வச்சுட்டு காட்டுறேன். இப்போ வச்சுட்டாங்க. இதுக்கு மூடி போட்டுடலாம். வேகட்டு 10 நிமிஷத்தில் கொழுக்கட்டை போட்டுக்கலாம். பாலில் இது போட்டுக்கலாம். இப்போ இதில் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட மறந்துட்டேன். தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஊற்றிடலாங்க. உருண்டை வெந்துருச்சு. தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். கார கொழுக்கட்டை வந்துருச்சு. பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.